IdliStation மற்றும் LA Media-வின் புதிய மற்றும் முதல் முயற்சியாக சர்வதேச மகளிர் தினம் 2025 கடந்த மார்ச் 8ஆம் தேதி இட்லி ஸ்டேஷனில் கொண்டாடப்பட்டது. மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் என்ற மேற்கோளுக்கு இணங்க பெண்கள் என்றைக்கும் போற்றப்பட வேண்டியவர்கள் என்பதனை பறைசாற்றும் விதமாக இந்த மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. தமிழ்த்தாய் வாழ்த்துடன் இவ்விழா தொடங்கப்பட்டது. ஆசிரியை திருமதி சத்யா வந்திருந்த அனைவரையும் வரவேற்றார். விழாவின் சிறப்பு விருந்தினராக தமிழ் துறையின் முனைவர், பட்டிமன்ற பேச்சாளர் மற்றும் நடுவர், நாட்டுப்புற பாடல்கள் துறையில் தங்கப் பதக்கம் பெற்றவர் மற்றும் பாடகர் திருமதி வாசுகி கலந்து கொண்டு சிறப்பு உரையாற்றினார். இவரது பேச்சு திறமையாலும் நகைச்சுவை உணர்வாலும் மக்கள் மனம் ஒத்த கருத்தை முன்னிறுத்தி தனது கருத்துக்களை பகிர்ந்ததால் வந்திருந்த அனைத்து பெண்களின் மனதை கவர்ந்த பெருமை இவரை சாரும். மேலும் லைஃப் ஸ்கில்ஸ் ட்ரெயினர் திருமதி கிட்டர் நஸ்ரின் வாழ்வியல் தத்துவத்தை எளிய நடையாலும் உற்சாகமூட்டும் வார்த்தைகளாலும் வந்திருந்த அனைவருக்கும் எடுத்துரைத்தார். மேலும் நேச்சர் சூப்பர் மார்க்கெட்டின் CEO திருமதி மகேஸ்வரி, மனிதநேய கலாச்சார பேரவையின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஸ்பாட்லைட் டான்ஸ் ஸ்டுடியோவின் CEO திருமதி மலர் சத்யராஜ், சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்கள் திருமதி நந்தினி, திருமதி மஞ்சு, திருமதி ஆயிஷா ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். A joke woman entrepreneur and baker from Nigeria நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்தார். ஆசிரியை திருமதி நிஷா அவர்கள் தனது மகளிர் தின உரையை சிறந்த தமிழ் நடையால் அர்ப்பணித்தார். மேலும் குழந்தைகளின் நடனம் மற்றும் செல்வி ரித்திகா கார்த்திகேயன்.
ஸ்டேஷன் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மற்றும் LA மீடியாவின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.